வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன்.
சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: வாழ்வின் நோக்கம், தேவைகள், விருப்பங்கள் இவற்றை மதிப்பிட்டு கொள்ள வேண்டும். இவை ஒன்றுக்கு ஒன்று முரண்படாமல் அமைத்து கொள்ள வேண்டும் என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: மனிதருக்கு உணவு, உடை, வீடு வேண்டும். மற்றவர்கள் கருத்தறிய மொழியும் வேண்டும். இனி ஒருவர் உற்ற வயதடைந்தால் ஏற்றபடி வாழ்க்கைக்கு ஒரு துணையும் வேண்டும். தனி மனித சக்திகளை ஒழுங்கு செய்து சகலவிதமாம் வாழ்க்கை வசதியெல்லாம் புனிதமுடன் நிறுவி நிர்வகிக்க பொதுவான கூட்டாட்சி முறையும் வேண்டும் என்று சாமிஜி நமக்கு இந்த கவிதை வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. வாழ்வின் நோக்கம்: இறைவன் பிளஸ் ஆணவம், கன்மம், மாயை மனிதனாக இந்த பூமியில நாம உலாவிக் கொண்டிருக்கிறோம். மனிதன் மைனஸ் ஆணவம், கன்மம், மாயை இறைவனாக நாம மாறி வாழுகின்ற காலத்திலேயே வாழ வேண்டும். இந்த ஆணவம், கன்மம், மாயை என்ன என்று நாம பார்ப்போங்க. இறைநிலை கோடான கோடி சூரிய குடும்பங்கள், பஞ்சபூதங்கள், பஞ்சபூத திணிவுல ஓரறிவு தாவரம், ரெண்டறிவு புழு, மூன்றறிவு எறும்பு போன்ற ஜீவராசிகள், நான்கறிவு பாம்பு, ஐந்தறிவு விலங்கு, ஆறாவது பரிணாமத்துல நாம மனிதனாக இந்த பூமியில வந்திருக்கிறோம். தாய் தந்தை வழி விந்துநாதத்தின் வழியாக வந்திருக்கிறோம். இந்த ஒட்டு மொத்த பதிவுகளையும் நம்முடைய ஜெனட்டிக்ல நாம பதித்து வைத்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்போ அதை சஞ்சிதம், அதே போல நம்ம பிறந்த பதிவு என்று ஒன்று இருக்கு. இந்த ரெண்டும் சேர்ந்து தான் நம்முடைய ஆகாமியமாக நம்முடைய கேரக்டரா இருக்கு. அப்போ கொண்டு வந்த வினையை போக்கிக் கொண்டு வாழணும். அப்போ நம்முடைய ஜெனட்டிக்ல இருக்கக்கூடிய அந்த வினை பதிவுகளை நாம போக்கிக் கொண்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னா, நாமே இறைவனாக இந்த பூமியில இருக்கிறோம். இறைநிலையே அனைத்துமாக இருக்கிறது என்ற அந்த உண்மை, பேருண்மை நமக்கு விளங்கும். நான் யார், எங்கிருந்து வந்தேன், துன்பமே வருது, துன்பம் நீங்கி இன்பமாக வாழ்வதற்கு என்ன வழி, இந்த சமுதாயத்தில் என்னுடைய பங்கு பணி என்பது நமக்கு தெளிவாக புரிய ஆரம்பிக்கும். அப்போ வாழ்வின் நோக்கம் என்பது நாம நம்முடைய உடலை, உயிரை, மனதை, அறிவை தினந்தோறும் இறையொத்த தன்மைக்கு இறையினுடைய சொரூபமாக மாற்றிக்கொண்டு வாழ்வதுதான் வாழ்வின் நோக்கம். தேவைகள், வாழ்க்கை தத்துவத்தில் சாமிஜி தேவைகள் மூன்று என்று சொல்றாங்க. பசி, தாகம், தட்பவெட்ப ஏற்றத்தாழ்வு, உடல் கழிவு வெளியேற்றம். ஒவ்வொரு மனிதனுடைய அந்த வாழ்க்கை வாழ்நாள் முழுவதும் அந்த உணவு அவசியம்.
கரு உருவாக்கும் போது அந்த தாயினுடைய தொப்புள் கொடி வழியாக நமக்கு கிடைக்குது. நாம் ஜனனமானதுக்கப்புறம் தாய்ப்பால், அதோடு நமக்கு தேவையான அந்த உணவுகளை நமக்கு கொடுக்குறாங்க. உணர்வு தெரிஞ்ச நாள்லேருந்து முழு வளர்ச்சி பெறுவதற்கும் நமக்கு அந்த உணவு பயன்படுது. அதே போல் தட்பவெட்ப சூழ்நிலைகளுக்கு தகுந்தாற் போல நாம் நம்முடைய உணவு முறைகளை மாற்றிக்கொள்ளணும். உடையும் அதே போல் நாம் வந்து மாற்றிக்கொள்ளணும். நம்ம வாழுகின்ற சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல என்னென்ன கிடைக்குதோ அந்த தட்பவெட்ப சூழ்நிலைகளுக்கு தகுந்தாற் போல அது அனைத்துமே நம்முடைய எதிர்ப்பு சக்தியை கொடுக்கறது கூடிய அந்த காய்கறிகள், பழங்கள் எல்லாமே அதை நாம் பயன்படுத்தி வாழ்ந்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்முடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ளணும். அதே போல் ஒவ்வொரு மனிதருள்ளும் உடல் கழிவுகள் என்று இருக்குது 14. சாமி சொல்வாங்க, தூக்கம் நாவறட்சி மூத்திரம் தும்மலோடு இருமல் வாந்தி தாக்கிலும் பசி கொட்டாய் தலைமலம் ஏப்பம் சுக்கிலம் நோக்கி நீர் அபான வாயு நுவல் சுவாசத்தோடிரேல் தூக்குமார் வேகம் தன்னை சொஸ்தன் தான் அடக்கிடானே. இந்த 14 கண்ணுல 2 தூக்கம் கண்ணீர், மூக்கில் சுவாசம் தும்மல், வாயில பசி தாகம் ஏப்பம் விக்கல் கொட்டாயி இருமல், மலதுவாரம் பிறப்புறுப்புல சுக்கிலம் சிறுநீர் அபான வாய்வு மலம். இப்போ இது எல்லாமே நாம் நம்முடைய அந்த உடல் கழிவு. அப்போ இந்த கழிவுகளை நாம் சிறப்பாக வெளியேற்றி கொண்டு வாழணும். விருப்பங்கள் சாமிஜி முதல்ல அவருக்கு 2 வரியில அவருக்கு சந்தேகங்கள், ஒருவனே தெய்வமல்லால் வேறே இல்லை, உயிரெல்லாம் ஒன்றாமே உற்று பார்த்தால் என்ற அந்த முதல் கவி அவர் மனப்பாடமான கவி. அந்த 2 வரி தேடலுக்காக தமிழ் மட்டுமல்ல ஆங்கில நூல்கள் எல்லாமே படிக்கிற அளவுக்கு, அதை பொருள் புரிந்து கொள்ளும் அளவுக்கு தன்னுடைய அறிவாட்சி தரத்தை உயர்த்தி கொண்டாங்க. அப்போது தேடலில் ஈடுபட முடியும். அதுபோல் ஒவ்வொருத்தரும் இந்த உலகம் முழுவதும் சாமிஜி சொல்லுவாங்க, 18-20 வயசுக்கு மேலே உலகம் முழுவதும் சென்று பணி செய்யக்கூடிய அளவில் நாம் தொடர்பு கொள்ளக்கூடிய அளவில் இந்த ஆங்கில அறிவையும் நாம் அதே போல் இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய ஹிந்தி அறிவையும் நம்ம சிறப்பாக நாம் அந்த அறிவாட்சி தரத்தை வளர்த்து கொள்ளணுங்க. வயது ஆக வரும்போது ஒற்ற ஒரு வாழ்க்கை துணை, இறைநிலையை திருமணம் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுதுங்கிறாங்க. ஒரு ஆணுக்கு பெண், பெண்ணுக்கு இறைநிலையை தோற்றுவிக்குது. அப்போ காலத்தால் அந்த திருமணம் சிறப்பாக நடைபெற்ற அவங்க மகிழ்ச்சியாக வாழலாம் என்று சொல்லி இந்த வாழ்வின் நோக்கம், தேவைகள், விருப்பங்களை நாம் புரிந்து வாழணுங்க. நன்றியோடு நிறைவு செய்து கொள்கிற இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க.